الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد وكلوا واشربوا ولا تسرفوا إنه لا يحب المسرفين. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையை கொண்டு இந்த வருடத்திற்கான அனைத்து தராவீகளையும் நல்ல முறையில் நிறைவு செய்து அவனுடைய இல்லத்தில் அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் கடைசி தராவீகாக இருக்கும். இல்லாததின் பொருட்டு இன்றைய தினம் கடைசி தராவீகாக இருக்கும். அல்லாஹ் நம்முடைய அனைத்து விதமான அமல்களையும் பரிபூர்ணமான முறையில் ஏற்றுக்கொண்டு இந்த ரமலான் மாதத்தின் முழு நன்மைகளையும் நாம் அடைந்து கொள்வதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு மனிதனுக்கு அவன் உடுத்தக்கூடிய ஆடை என்பது மிக முக்கியமானது இல்லையா? மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வேறுபாடு, எந்த மிருகங்களும் ஆடைகளை அணிவதில்லை, திறந்த மேனியில் பறந்து விரிந்து திரிகின்றனர். ஆனால் மனிதர்களாகிய நாம் நம்முடைய மர்ம உறுப்புகளையும் நம்முடைய கண்ணியத்தையும் பாதுகாக்கும் பொருட்டு நாம் ஆடைகளை அணிகின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆடைக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்கின்றான் இல்லையா? ஏனென்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தில் வெட்கம் என்பது மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ் வெட்கப்படக்கூடியவன், மலக்குமார்கள் வெட்கப்படக்கூடியவர்கள். இன்னொருவரின் அந்தரங்க விஷயங்களை பார்ப்பதை விட்டும் அவர்கள் எல்லாம் வெட்கப்படக்கூடியவர்கள் இல்லையா? நம்முடைய கண்ணியத்தை பாதுகாக்கக்கூடிய விஷயமாக இருக்கக்கூடியது நாம் உடுத்தக்கூடிய ஆடை. அந்த ஆடையை நாம் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், அந்த ஆடை எவ்வாறாக இருக்க வேண்டும், எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் எப்படி இருந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக ஒரு உதாரணமாக ஆடையைத்தான் சொல்லுகின்றான். ஹுன்ன லிபாசுல்லக்கும் வ அன்தும் லிபாசுல்லஹன். நீங்கள் உங்களுடைய மனைவிகளுக்கு ஆடை, உங்கள் மனைவியானவர்களுக்கு உங்களுக்கு ஆடை. அதோடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, கணவன் மனைவியுடைய கண்ணியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். கணவன் அவனுடைய மனைவியுடைய கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். மனைவியை பொது தளங்களில் மற்றவர்கள் கேலி செய்யாதது மாதிரி நம்ம நடத்துகின்றோம் இல்லையா? அதே போல மனைவிமார்கள் கணவன்மார்களை கண்ணியம் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய முழு கண்ணியத்தையும் பாதுகாக்க வேண்டும்.
மற்றவர்களிடத்திலே அவர்களை பற்றின ஒரு குறைபாடுகளை நாம் எடுத்து சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த ஆடை முழுமையாக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கண்ணியமா இருப்போம். ஆடை இல்லாம நம்மளை யாரும் பார்க்க மாட்டோம், சீன் முகத்தை திருப்பிட்டு போயிருவாங்க இல்லையா? அப்போ அந்த அளவிற்கு ஆடை என்பது மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பா இந்த ஆடையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றோம் அப்படின்னா, யாபனி ஆதம், ஆதமின் மக்களே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜித், நீங்கள் ஒவ்வொரு மஸ்ஜிதுகளிலும் நுழைந்து தொழுங்காலம் நீங்கள் தொழுகும் பொருட்டு, உங்களுடைய தொழுகைகளை நிறைவேற்றும் பொருட்டு உங்களுடைய ஆடைகளை அலங்கரித்துக் கொள்ளுங்கள். அதுக்கான அர்த்தம் என்ன? ஃபுல்லா ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, லக்ஸரியான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, விலை உயர்ந்த பட்டாடைகளை அணிந்து கொண்டு மஸ்ஜிதுக்குள் வருவது நோக்கம் அல்ல. நாம் அணியக்கூடிய ஆடை முழுமையாக நம்மை அது ஒழுக்கமான ஒரு ஆடையாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் பார்த்து, அதாவது அவர்களுடைய பார்வைக்கு தவறான பார்வை இல்லாத மாதிரி நம்மளுடைய ஆடையை மாற்றிக்கணும். அதுதான் அதனுடைய அர்த்தம் இல்லையா? சுன்னத்தை பேணுவது போல மார்க்க திட்டங்கள், மார்க்க சட்டத்திட்டங்கள் நம் ஆடைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனவோ அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய ஆடைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் நிற்கின்றோம். அல்லாஹ் முன்னாடி இப்ப ஒரு அரசாங்கத்திற்கு நமக்கு விருது வழங்க நம்மை அழைக்கின்றார்கள். நாம் அந்த இடத்திற்கு நாம் செல்லும் பொழுது நம்மை நாம் எப்படி தயார் செய்து கொள்ளுவோம்? ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்றாங்கல்ல, ஒரு அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா, அன்னாசு பில் லிபாஸ், மனிதர்கள் அவர்கள் உடுத்துகின்ற ஆடைகளை பொறுத்துத்தான் அவர்களை ஒப்பிடுவார்கள், மதிப்பிடுவார்கள். நம்ம எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கிறோமோ அதை வச்சுதான் நமக்கு கண்ணியம் கொடுப்பாங்க. கிழிந்த ஆடைகளை போட்டிருக்கும் போது முகத்தை திருப்பிட்டு போயிடுவாங்க. நல்ல ஆடைகளை, சுத்தமான ஆடைகளை, நாம் கண்ணியமான ஆடைகளை ஆடையும் பொழுது பரவாயில்ல, பார்க்கிறதுக்கு ரொம்ப கண்ணியமா இருக்கிறாரு, பார்க்கிறதுக்கு இஸ்ஸத்தா இருக்கிறாரு அப்படின்ட்டு நம்ம என்ன செய்வாங்க, நமக்கு தேவையான கண்ணியத்தை வழங்குவார்கள். அப்ப மனிதர்களின் பழக்க வழக்கங்களும் மனிதர்களின் ஒப்பீடுகளும் அவர்கள் உடுத்துகின்ற ஆடைகளை பொறுத்து தான் அமைகின்றனர். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், ஹுது ஜீனத்தகும், நீங்கள் என்னை சந்திக்க வரும் பொழுது, மஸ்ஜிதுகளுக்குள் தொழுக வரும் பொழுது நல்ல ஆடைகளை உடுத்தி கொண்டு உங்களை நீங்கள் அலங்கரித்துக் கொண்டு வாருங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறிவிட்டு, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் உண்ணுங்க. உங்களுக்கு எவ்வளவு நீர் தேவையோ, உங்களுடைய தாகத்தை தீர்ப்பதளவுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் நீர் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், அல்லாஹ் நிச்சயமாக ஒருபோதும் வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை விரும்புவதில்லை என்பதாக இந்த ஆயத் நிறைவடைகின்றது. ஒரு காலத்தில் காபாவை தவாஃப் செய்யக்கூடியவர்கள் நிர்வாணமான கோலத்தில் தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது பெண்கள் எல்லாம் இரவு நேரத்தில் தவாஃப் செய்வார்கள், ஆண்கள் எல்லாம் பகல் நேரத்தில் நிர்வாணமாக தவாஃப் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இந்த விஷயம் அல்லாஹுவை கடுகடுக்க வைத்தது. அதன் பொருட்டு தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். யாபனி ஆதம் கத் அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி, சவா ஃபீ சவா, அதாவது லிபாசன் யுவாரி சஆத்திக்கும் ரீஷா, அல்லாஹ் உங்களுடைய மானங்களை பாதுகாப்பதற்கும் உங்களை நீங்கள் நல்ல முறையில் அந்தரங்க விஷயங்களை வெளிக்காட்டாமல் மர்ம உறுப்புகளை மறைத்திருப்பதற்கும் அல்லாஹ் உங்களுக்கான ஆடைகளை தயாரித்து வைத்திருக்கின்றான், ஆடைகளை உங்களுக்கு இறக்கி வைத்திருக்கின்றான். எனவே அந்த ஆடைகளை நீங்கள் போர்த்தி கொண்டு உங்களுடைய மானங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், இதன் பொருட்டு நீங்கள் கண்ணியமானவர்களாக ஆவீர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பிறகு இந்த ஆடையின் முக்கியத்துவத்தை விளக்குகின்றான். இன்று நாம் உடுத்துகின்ற ஆடை மேற்கத்திய கலாச்சாரங்களை பின்பற்றுகின்றோம் என்ற பெயரில், அதாவது ஒரு காலம் இருந்தது, கிழிந்த ஆடைகளை யார் உடுத்துவார்கள்? காசு கொடுத்து வாங்க வசதி இல்லாதவங்க, போதுமான வசதி இல்லாதவர்கள், ஒரு நாள் பிளப்பு வயிற்று பிளப்பிற்கே சரியான உணவு இல்லாதவர்கள், அவர்களும் இருக்கக்கூடிய கிழிந்த ஆடைகளை உடுத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்று எந்த அளவிற்கு ஆகிவிட்டது என்று சொன்னால், கிழிந்த ஆடைகளை பெரிய பெரிய கடைகளில் சென்று 1000 2000 கணக்கில் கொடுத்து வாங்கி அதை பொது இடங்களில் உடுத்தி செல்வதென்பது ஆடம்பரமாகிவிட்டது, நாகரிகமாகிவிட்டது. ஆபாசமான ஆடைகள் இன்று நாகரிகமாக ஆகிவிட்டது. கண்ணியமான ஆடைகளை எல்லாம் பார்த்து ஏளனம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இன்று பெருகிவிட்டார்கள். இது ஒரு புறம் இருக்க, பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய ஹிஜாபுகளை எல்லாம் களையும் பொருட்டு அவர்களுடைய ஆடைகளை, அதாவது என்ன, கண்ணியமான ஆடையை யாரும் உடுத்திடக்கூடாது, அவர்கள் மற்றவர்களுக்கு தன்னை கவர்ச்சியாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தில் எல்லாம் இன்று மேற்கத்திய கலாச்சாரங்களை பின்பற்றுகின்றோம் என்ற பெயரில் அந்த ஆடையினுடைய அம்சமே இன்று நாளுக்கு நாள் குறைந்து கொண்டு போகின, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் நம்முடைய ஆடைகளை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், யாருடைய பார்வைக்கும் அது வித்தியாசமாகவோ அல்லது வழக்கத்திற்கு மாற்றமாகவோ தெரியக்கூடாது. மற்றவர்கள் நம்மை பார்க்கும் பொழுது அது ஒரு கண்ணியமான தோற்றத்தை தர வேண்டும். இன்று எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னு சொன்னா, ஒருத்தவங்க நாகரிகம் இல்லாத ஒரு பார்க்கறதுக்கு விகாரமா உள்ளக்கூடிய ஆடைகளை அணியிறாங்க. அவங்க கிட்ட நம்ம போய் சொன்னோம் அப்படின்னா உங்களுடைய பார்வை தப்புன்னு நம்மளை திருப்பி சொல்றாங்க. என்ன உங்களுடைய பார்வை தப்பு, உங்க கண்ணுல நீங்க பாக்குற கண்ணுல தாங்க இருக்கு, நீங்க உங்க பார்வையை வேணா மாத்தி அமைச்சுக்குங்க, நாங்க இப்படிதான் இருப்போம், இது நேச்சுரல் தானே இது அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவர்கள் எல்லாம் இன்று பெருகிவிட்டார்கள். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு, என்ன, கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு. கூழானாலும் குளித்து குடி. இந்த உணவுக்குன்னு ஒரு மரியாதை கண்ணியம் இருக்குது. குளிச்சுட்டு சுத்தபத்தமா அந்த உணவை உட்கொள்ளுங்கள். இதெல்லாம் பாரம்பரியமாக வந்தது. கந்தையானாலும் கசக்கி கட்டு, உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லை, கிழிஞ்ச ஆடை தான் இருக்கு அப்படின்னா கூட அதை கூட துவைத்து சுத்தமாக போடுங்கள். மற்றவர்கள் பார்க்கும் பொழுது என்கிட்ட அல்லாஹ் நிறைய பேர் என்னன்னா, அல்லாஹ் அவர்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை எல்லாம் தாராளமாக வழங்கி இருக்கின்றான். ஆனாலும் அவர்கள் பொது தலங்களில் தன்னை எப்படி காட்டிக்கொள்வார்கள்? அவங்கள பார்த்தா பஞ்ச பரதேசியோட மோசமா இருப்பாங்க.
அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கை அவமரியாதை செலுத்துவது. இதெல்லாம் அல்லாஹ் எந்த அளவுக்கு நமக்கு கண்ணியமா கொடுத்திருக்கானோ அதை நம்மை உபயோகப்படுத்த வேண்டும். ஆனால் என்னன்னா மக்கள்கிட்ட நம்ம தன்னை வந்து இயலாதவனை போல காட்டிக்கொள்வது, அல்லாஹ் இதை ஒருபோதும் விரும்புவதில்லை. அல்லாஹ் கொடுத்த வசதி வாய்ப்புகளை, அல்லாஹ் நமக்கு கொடுத்த ரிஸ்கை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய ஆடைகளில் சிறந்த ஆடைகளை உடுத்த வேண்டும். அந்த ஆடைகள் புது ஆடைகளாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை துவைத்து சுத்தமான முறையில் நறுமணங்களை பூசிக்கொண்டு மற்றவர்கள் முகம் சுளிக்காத அளவிற்கு நம்முடைய ஆடைகளை அமைத்துக் கொண்டாலே போதுமானது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, அல்லாஹ் வந்து ஆடைகளை பார்ப்பதில்லையே, அல்லாஹ் மனசை தானே பார்க்கிறான். இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அஜ்சாமிக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய வெளி தோற்றங்களையோ உங்களுடைய அலங்காரங்களையோ பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும் வ இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய இதயங்களையும் உங்களுடைய அமல்களையும் தான் பார்க்கின்றான். அதே அல்லாஹ் தானே சொல்றான், ஹுது ஜீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜித், நீங்கள் மஸ்ஜிதுக்குள்ள நுழையும் பொழுது உங்களுடைய ஆடைகளை, நல்ல ஆடைகளை போட்டு அலங்கரித்துக் கொண்டு நீங்கள் பள்ளிக்கு வாருங்கள் என்பதாக அல்லாஹ் தான் வலியுறுத்துகின்றான். இன்னல்லாஹ யுஹிப்பு தாஹிரின், அல்லாஹ் யுஹிப்புல் முத்தஹிரின், அல்லாஹ் சுத்தமானவர்களை விரும்புகின்றான். ஆடையின் மூலியமாக, உடலின் மூலமாக, உடையின் மூலமாக, உள்ளத்தின் மூலமாக சுத்தமாக இருக்கக்கூடியவர்களை தான் அல்லாஹ் நேசிக்கின்றான். அசுத்தமானவர்களை இஸ்லாம் ஒருபோதும் விரும்புவதில்லை, அல்லாஹும் விரும்புவதில்லை, ரசூல்மார்களும் விரும்புவதில்லை. எத்தனையோ சஹாபாக்கள் உடுத்துவதற்கு ஆடை இல்லாமல் தங்களுடைய வாழ்நாட்களை எல்லாம் கழித்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இன்னைக்கு நம்மள எந்தவித கஷ்டமும் இல்லை. நம்ம நினைச்சா எவ்வளவு விலை உயர்ந்த ஆடையாக இருந்தாலும் நமக்கு ஒரு ஆடையை பார்க்கும் பொழுது அது பார்த்துருச்சா உடனே பிடிச்சி வாங்கிடுறோம். ஆனா அதை வாங்குவதற்கான நோக்கம் என்ன? நல்ல ஆடைகளை உடுத்த வேண்டும். வீடுகளில் இருந்தாலும் சரி, பொது இடங்களில் இருந்தாலும் சரி, மற்றவர்கள் பார்க்கும் பொழுது விகாரமாக இருக்கும் பொருட்டு நம்முடைய ஆடைகளை சரி செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பள்ளி வாசல்களில், இபாதத் நடக்கக்கூடிய இடங்களில். வல்ல அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்ற ரிஸ்கை சரியான முறையில் பயன்படுத்தி அவன் எப்படி வாழ வேண்டும் நம் என்று ஆசைப்படுகின்றானோ அது போல வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.